மீட்டுக்கொண்டவரே ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த புதிய நாளிலே தொடங்குவோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்லப்படுகிறது. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த வேளையில கர்த்தருடைய பெரும் பாதையான வழியின் முடிவில் நித்திய சந்தோஷம் இருக்கும். சியோனிலே வாசம் பண்ணுகிறவர்களுக்கு இதுவே நற்செய்தி. கர்த்தருடைய பிள்ளைகள் சியோனில் இருந்தாலும் கர்த்தர் அவர்களுடைய சிறையின் கதவுகளை எல்லாம் திறப்பார். தம்முடைய பிள்ளைகளை சிறையிருப்பிலிருந்து விடுவிப்பார். எந்த விதமான பாவ காரியங்களும் அல்லது அரசு சிறைபிடித்திருந்தாலும் தம்முடைய பரிசுத்த நகரத்துக்கு அவர்களை மறுபடியும் அழைத்து வருவார். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் சுவிசேஷ சபைகளில் உள்ள விசுவாசிகளோடு சேர்த்துக் கொள்வார்கள். அவர்கள் விசுவாசத்தினால் வளர்ந்து பெருகி சபையிலே நிலைத்திருப்பார்கள். அவர்கள் பரலோக ராஜ்யத்தில் சேர்க்கப்படுவார்கள். ஆமென், ஆமென், ஆமென்.